Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மிதுன மனையில் வக்ரமாக இருக்க போகிறார். எதுவரைக்கும் இருக்க போகிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை குரு பகவான் மிதுனத்துல வக்ரம். பொதுவாக குரு பகவான் அப்படின்னாலே குழந்தைக்கு காரக கிரகம், தனக்காரக கிரகம், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் மிதுனமனையில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள், எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் பாதகம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ரம், அதாவது குரு பகவான் இதுவரை அதாவது அதிசாரமாக கடகத்தில் இருந்து வந்த குரு பகவான் மீண்டும் மிதுனமனைக்கு சென்று அங்கே வக்ரமாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். தொண்ணூத்தி ஏழு நாட்கள். எது வரைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை குரு பகவான் வக்ரமாக மிதுனத்தில். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியும் அதே குருதான். இப்போ குரு வக்ரமாக இருக்கார். இந்த தொண்ணூத்தி ஏழு நாட்கள் என்ன பலன், எப்படி இருக்கும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதல் நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். எங்க பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களையப் போகுது. இது முதல் ஒரு நல்ல விஷயங்கள். அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனை, இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கிறது என்று இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு அதில் பிரச்சனை இல்லாமல் தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா குழந்தை பாக்கியம். அதாவது கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமாக சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை, ஒரு பிரச்சனை, ஒரு தொந்தரவு, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறோம், சக்சஸ் கொடுக்கல, நிறைய பணம் செலவாகி விட்டது, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. எல்லாமே இருக்கு சார், எனக்கு வேலை, நல்ல வேலை இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு, எல்லாம் இருக்கு, குழந்தை பாக்கியம் மட்டும் இருந்து விட்டால் போதும் என்கின்ற மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மத்துக்கு இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வந்து விழுகும். குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, அல்லது குழந்தை பிறந்து விட்டது, குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்கள் இந்த சிம்மத்துக்கு அமையும். எவ்வளவு பெரிய அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் இந்த ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வந்தாலே எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அடுத்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு சங்கடங்கள் எழுந்து கொண்டிருந்த விஷயங்கள் புரிஞ்சுக்காம இருக்கிறது, அல்லது வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலையில் தொந்தரவோடு இருக்கிறது, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உபத்திரவங்கள் கொடுத்து கொண்டிருந்த அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இப்போ நல்லது நடக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். சண்டையிட்டு கொண்டவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, ஈகோ கிளாஸ் இருந்தவங்க புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு வேலை பார்த்துட்டு இருந்தா இப்போ ரெண்டு பேரும் ஒன்றிணையக்கூடிய தன்மை, இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். அடுத்து ஒரு நல்ல செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சிங்களேன், இந்த கூட்டு தொழிலில் நிறைய பேர் சங்கடங்கள், பிரச்சனைகள், என்னதான் நம்ம நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு வகையில் குறை சொல்லி கொண்டிருப்பது, வேலையில் ஏதாவது குறை சொல்லி கொண்டிருக்கிறது, வேலை மாறலாமா வேண்டாமா, ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும். அதாவது என்ன சொல்ல வர போறேன்னா, டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதுவரைக்கும் ஒரு மனக்குழப்பமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்துக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய, டிசிஷன் மேக்கிங்கில் ஷார்ப்பாக இப்படித்தான் அப்படின்னு எடுக்கக்கூடிய தன்மை இந்த வக்ர காலத்தில் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லுவேன். அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எட்டுக்குரியவன் வக்ரமாகி பதினோராம் இடத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்திடும். டக்குன் ப்ரொமோஷன் கிடைச்சிரும், டக்குன் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, வேலைப்பளுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது கூட செய்யும் இந்த காலகட்டத்தில். அதாவது என்ன சொல்றது, ரெஸ்ட் இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு அமையும்.
என்ன கோபப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது, வேலை டக்குன்னு விட்டுறக்கூடாது, இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் விடணும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி வேறு நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏதோ ஒரு குறை என்கிறது உங்கள் மனசில் தோன்றிக் கொண்டிருக்கும். அந்த குறைகள் இப்போ ப்ளஸ்ஸாக மாறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த தொண்ணூற்றி ஏழு நாட்களில் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது சொல்லுவேன். வேலை இல்லாத சிம்மராசி என்பர்கள், நான் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன் சார், வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, நான் படித்த படிப்பு ஒன்று, நான் பார்க்குற வேலை ஒன்று, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு சைடு நீங்கள் சாயக்கூடிய, நீங்கள் படித்த படிப்புக்குண்டான உங்களுக்கு பிடித்த அந்த அந்த துறைக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா தனகாரக கிரகமான குரு பகவான் பதினோராம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், அது வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது உக்ரமாக செயல்படும், இது வரைக்கும் செயல்படாத விஷயங்கள் நடக்கும், பணம் வரும், தனம் வரும். ஆனால் வக்ரமாக இருக்கிறதுனால பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இங்கதான் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனமாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படின்னா பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் யாரையும் நம்பி இந்த காலகட்டம் டக்குன்னு முடிவெடுத்து செய்யக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்னா யோசிப்பீங்க, இந்த காலகட்டம் யோசிப்பீங்க, அல்லது ஒரு மூணு நாலு மாசமும் யோசிச்சது இப்போ டிசிஷன் எடுத்துருவீங்க. சொந்த தொழில் போகலாமா வேண்டாமா, வேண்டாம். பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் செய்யலாமா வேண்டாமா, வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு தன்மையை தெளிவாக கொடுத்துரும். சார் பணத்தை போட்டு செய்கிறதா ரிஸ்க்குன்னு சொல்றீங்க இந்த அஷ்டம சனி காலத்தில், பணத்தை போடாமல் செய்யக்கூடிய தொழில்கள் இப்போ சிறப்பு பெறுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக செய்யலாம். அதாவது சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, புத்திய அறிவை வச்சு செய்யக்கூடிய துறைகள், கன்சல்டன்சி. ஏன்னா நீங்கள் பணத்தை தான் போடலையே, மூலதனமாக போடலையே, உங்கள் புத்தி அறிவை தான் யூஸ் பண்ணுறீங்க, அப்போ தாராளமாக செய்யலாம். ஆனால் பணத்தை போட்டீங்கன்னா அங்கே ரிஸ்க் ஃபேக்டருங்கிறது அதிகமாக இருக்குது. மனம் மறைக்கக்கூடிய சில விஷயங்களை செய்து விடுவீர்கள். எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ஏழாம் இடத்துல ராகுவும் உங்க ராசியில கேது இருக்கின்ற காரணத்தால. சார் அடுத்த ஒரு நல்ல விஷயம் ஏதாவது ஒன்று நல்லது சொல்லுங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூரதேச பிரயாணங்கள், வெளியூர் செல்லுவது, வெளிநாட்டிற்கு வேலை பார்ப்பது, அல்லது சன் சொந்த ஊரை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்வது. ஒன்று படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம். இந்த மாதிரி தூரதேச பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை.
சார், நான் ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த காரியங்கள் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். வீடு வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை, இடத்தை வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இடத்தை வாங்கினாலும் வீட்டை வாங்கினாலும் அங்கே டாக்குமெண்ட் சரியாக இருக்கா, ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காலகட்டத்தில் செக் பண்ணணும். இல்லைன்னா அவசரப்பட்ட ஆக்ரோஷ் பண்ணால் அங்கே எங்காவது ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய இடத்தை தான் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருந்து விட்டீர்கள் என்றால் சிம்மத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமாக நீங்கள் கேராக இருக்க வேண்டிய விஷயங்கள், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. அதே சமயத்தில் உங்களுடைய ரகசிய விஷயங்களை மற்றவருடைய காதுக்கு பகிர்வதோ, அதாவது உங்கள் குடும்ப விஷயத்தை மற்றவர்களுக்கு பகிர்வது நிச்சயமாக கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசி என்பர்கள். மற்றபடி இந்த வக்ர காலத்தில் பணத்தை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும், திடீர் அதிர்ஷ்டமாக கணவன் அல்லது மனைவி மூலமாக சொத்து வரக்கூடிய அமைப்புகள், இப்படி நல்ல நல்ல விஷயங்கள், ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடந்தாலே ஒரு சந்தோஷம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா? இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? உங்க ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரா? இல்ல பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா? இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடைய இணைவு பெற்றிருக்காரா? எந்த டிகிரியில் இருக்கிறார்? இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.